அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இப்போ இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு தொடர்ந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய இலக்கணங்கள் படித்து வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. தேர்வு எழுதும் மாணவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் அது பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் வந்து மெய்மயக்கம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மெய்மயக்கம் அப்படின்னா, எந்தெந்த எழுத்துகள் வரும்போது மெல்லின எழுத்து மிகுந்து வரப்போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வல்லின எழுத்து எங்கெல்லாம் மிகுந்து வரும், வல்லின எழுத்துகள் எங்கெல்லாம் மிகுந்து வராது, அதாவது இக்கு இச்சு இத்து இப்பு இந்த மாதிரி எழுத்துகள் எங்கே மிகுந்து வரும் எங்கே மிகுந்து வராது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். புணர்ச்சியெல்லாம் நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். பண்பு பெயர் புணர்ச்சியிலேருந்து எல்லாமே நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இலக்கண வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், அதில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இப்போ நாம் என்னெல்லாம் மெய்மயக்கம், எதெல்லாம் மெல்லின எழுத்துகளும் எப்படி மயங்கி வரும், இதெல்லாம் எழுத்து பிழை இல்லாமல் எழுதுறதுக்காகவும் பொருள் மாறுபடாமல் இருப்பதற்காகவும் இந்த ஒற்றெழுத்துக்கள்லாம் மிகுந்து வரும். அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த மெய்மயக்கம் அப்படிங்கும்போது புணர்ச்சி அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிக்கிறோம். இரண்டு சொற்கள் ஒன்றோடு ஒன்று புணர்வதை தான் புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது உயிரீறு மெய்யீறு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இருந்தாலும் நான் வந்து திரும்பவும் உங்களுக்கு மறுபடியும் சொல்லித்தரேன். இப்போ நாம் இதை பார்க்கலாம். இப்போ புணர்ச்சியில் இரண்டு சொற்கள் இணையும் போது ரெண்டு சொற்கள் வருமொழின்னு ஒன்று, நிலைமொழின்னு ஒன்று. நிலைமொழி என்பது நின்ற இடத்திலேயே இருக்கும், வருமொழி என்பது வந்து அந்த நிலைமொழியோட சேரும். இதுதான் புணர்ச்சி. இப்படி ரெண்டு சொற்கள் இணையும் போது வல்லினம் மிகுந்து வரும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்போ மெல்லினமும் மிகுந்து வரும், எங்கெல்லாம் மெல்லினம் மிகுந்து வரும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். வருமொழியாக எந்தெந்த எழுத்துக்கள் வரணும் அப்படிங்கிறதையும் இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், ஞ உச்சரிக்கும் போது கொஞ்சம் நல்லா உச்சரிக்கிறதுக்கு பழகணும். இந்த ஞாவும் ஞாவும் உச்சரிக்க தெரியாமல் நிறைய பேர் தவறாக உச்சரிப்பதை நாம் பார்க்குறோம். க எங்கே ஒலிக்கிறோமோ அதுக்கு பக்கத்தில் தான் மென்மையாக ஒலிப்பது, மூக்கொலியாக ஒலிப்பது ங. ரெண்டும் தோன்றக்கூடிய இடம் ஒன்று தான், அதனால் அதுக்கு இணை எழுத்துன்னு பேர். இப்போ க எப்படி சொல்கிறோமோ அதையே மூக்கால் சொல்லும்போது ங அப்படி சொல்லணும். ச எப்படி சொல்கிறோமோ அதையே மூக்கால் சொல்லும்போது ஞ அப்படி சொல்லணும். அதனால் அந்த எழுத்துகள் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ பாருங்க, ங ஞ ந ம என்ற இந்த நான்கு எழுத்தும் தான் மிகுந்து வரும். இப்ப பாருங்களேன், யகர ஈறு நிலைமொழியில கடைசியாக நிற்குதுல்ல, இது யகர ஈறு. ஈறுனா கடைசியில் நிற்பது. மெய் அப்படின்னு நம்ம எழுதுறோம், இது வந்து நிலைமொழி. இந்த இது போடுறோம்ல நம்ம கூட்டல் போட்டு மயக்கம் அப்படின்னு இதுல எழுதியிருக்கோம்ல, இதுக்கு பேரு வருமொழின்னு பேர். இங்க நிலையாக இருப்பது நிலைமொழி, வரக்கூடிய மொழிக்கு வருமொழி. சொல்லுனாலும் மொழினாலும் ஒண்ணுதான். அதனால இது நிலைமொழி, அதாவது நிலையான சொல். வருமொழி இது வரக்கூடிய சொல். இந்த ரெண்டும் இணைவதற்கு தான் புணர்ச்சி அப்படின்னு பேர். இப்போ இந்த மெய் என்ற நிலைமொழியும் மயக்கம் அப்படிங்கிற வருமொழியும் சேரும்போது மெய்மயக்கம் அப்படின்னு வரும். மெய்மயக்கம் அப்படி சொல்லணும், மெய்மயக்கம். அதே மாதிரி பாருங்க, மெய் கூட்டல் ஞானம். மெய் என்பது நிலைமொழி, ஞானம் அப்படிங்கிறது வருமொழி. அப்போ மெய் கூட்டல் ஞானம் மெஞ்ஞானம் அப்படி உச்சரிக்கணும், மெஞ்ஞானம். அடுத்தது செய் என்பது நிலைமொழி, நன்றி என்பது வருமொழி. இது ரெண்டும் சேரும்போது செய் நன்றி. அந்த இந்து அந்த எழுத்து அங்கே வரணும். செய் நன்றி அப்படி சொல்லணும், செய் நன்றி அப்படி இல்லை, செய் நன்றி அப்படின்னு அந்த எழுத்தோட உச்சரிப்பும் வரணும். ஏன்னா தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் உச்சரிக்கக்கூடிய எழுத்துகள் எல்லாமே சொற்கள்ல வரும், உச்சரிக்காத எழுத்துகள் சொல்லுல வராது. நம்ம ஆங்கிலத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்போ சைக்காலஜி அப்படின்னு நம்ம எழுதுனா முன்னால் பி போட்டு எழுதுவோம். ஆனால் அதை நம்ம உச்சரிக்கும் போது உச்சரிக்க மாட்டோம். அதனால் அங்கே எழுத்து பிழை வருவதற்கு நியாயம் உண்டு. ஆனால் இங்கே எழுத்து பிழை வருவதற்கு எந்த நியாயமும் இல்லை. அதனால் உச்சரிக்கும் போது நாம் சரியாக உச்சரித்தோம் அப்படின்னா எழுதும்போது பிழை வராது. அப்போ இதை எப்படி சொல்லணும்? செய் நன்றி அப்படி சொல்லணும். அப்போ பாருங்க, செய் நன்றி. அடுத்தது வேற்று நிலை ய ர ழ முன்னர். அதாவது வேற்று நிலை அப்படின்னா அல்வழி அல்லாத ஒரு நிலை. அது பாருங்களேன், வேய் கூட்டல் குழல். வேய்னா மூங்கில், வேய் கூட்டல் குழல் அப்படின்னா மூங்கிலால் ஆன குழல். அப்ப வேற்றுமை உருவெல்லாம் மறைஞ்சு வந்துருது. இதை வந்து நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா அதுதான் வேற்று நிலை அப்படின்னு பேர். ய ர ழ முன்னர். இப்ப ய வேய் கூட்டல் குழல் அப்படின்னு எழுதும்போது வேங்குழல் அப்படின்னு நாம எழுதணும். வேய்குழல்னு எழுதக்கூடாது.
ஆனால் நம்ம ஏற்கனவே சில இடங்கள்ல வல்லினம் மிகுந்து வரும்னு சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டு எப்படி எழுதுனா பிழை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து எழுதுங்க. இதில் வேய் கூட்டல் குழல் வெங்குழல், கூர் கூட்டல் சிறை கூர்ஞ்சிறை, பாழ் கூட்டல் கிணறு பாழ்கிணறு. அந்த இங்கு வரணும், பாழ்கிணறு அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, புளி எனும் சுவை பெயர். புளிப்பு அப்படிங்கிற ஒரு சுவை பெயர் வரும்போது என்ன வருதுன்னா புளி கூட்டல் கறி புளிங்கறி. புளிக்கறின்னு எழுதலாம், அது வல்லினம் மிகும்போது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து மெல்லினம் மிகும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால புழு புளிங்கறி, அந்த லீயை நல்லா உச்சரிக்கணும். புளி அப்படின்னு அழுத்தி உச்சரிக்கும் போது அது சமைக்கக்கூடிய புளி அப்படின்னு ஆயிடும். புலி அப்படின்னு சொல்லும்போது காட்டிலே வாழக்கூடிய புலியை குறிக்கும். அதை கூட அழுத்தமாக உச்சரிக்காம நம்ம என்ன சொல்லுவோம், புளி சோறு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்குள்ளார என்ன புளியை போட்டால் சோறு ஆக்கி வச்சுருக்கோம், புளி தானே போட்டிருக்கோம். அப்போ புளி சோறு அப்படி தானே சொல்லணும். புளிஞ்சோறு அப்படின்னு நம்ம சொல்லும்போது லீயை நல்லா உச்சரிக்கணும். உச்சரிக்க உச்சரிக்க தாங்க மொழி அழகாக இருக்கும். ஒருத்தர் பேச்சு எப்போ அழகாகிறது அப்படின்னு சொன்னால் உச்சரிப்பு அழகாக இருந்தால் தான் அந்த பேசக்கூடிய பேச்சு அழகாக இருக்கும். சில பேர் ரொம்ப அறிவாற்றலோட பேசுவாங்க, நல்ல ஞானம் இருக்கும். ஆனால் உச்சரிப்பு பிழைகளால் அந்த பிழைகள் முன்னால் வந்து நிற்கும்போது அந்த பொருளினுடைய சிறப்பை மறந்துடுவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உச்சரிப்பதை சரியாக உச்சரிக்க பழக வேண்டும். சரியா? இப்போ பாருங்க, புளி கூட்டல் கறி புளிங்கறி, புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. அப்போ என்னங்க புளிஞ்சோறுங்கிறீங்க, புளியஞ்சோறுன்னு சொல்கிறது உண்டு தானே, புளிச்சோறுன்னு சொல்கிறது உண்டு தானேன்னா அதுக்கெல்லாம் வேற இலக்கணம் இருக்குது. அது உங்களுக்கு நான் ஏற்கனவே நடத்தியும் இருக்கேன். அதனால் இது வந்து புளிஞ்சோறு. அடுத்தது பாருங்க, உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட, உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர் பாருங்க. மா, மாவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இம் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிச்சா மா அப்படின்னு வருது. அப்போ இந்த மாங்கிற மரப்பெயர் வருது இல்ல, இதுக்கு முன்னால பழம் என்ற சொல் வரும் பொழுது அது என்ன ஆகிறது, மாம்பழம் அப்படின்னு வருது. சரியா? அதே மாதிரி விள, விளங்கிறது ஒரு விதமான மரம். அந்த விள அப்படிங்கிறத லாவை எப்படி பிரிப்போம் அப்படின்னா இழ் கூட்டல் அ அப்படின்னு பிரிப்போம். அப்ப அந்த மாதிரி விள கூட்டல் காய் விளங்காய் அப்படின்னு வரணும்.
அடுத்தது பாருங்க, பூப்பெயர் முன். இந்த பூ அப்படிங்கிறது நிலைமொழியாக இருக்கும்போது அதுக்கு முன்னால வருமொழியாக வரும் பொழுது பூ கூட்டல் கொடி பூங்கொடி அப்படின்னு வரும். பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை அப்படின்னு வரும். பூ கூட்டல் தொட்டி பூந்தொட்டி அப்படின்னு வரும். இந்த மாதிரி வருவது தான் மெய் மெல்லின மயக்கம், மெய்மயக்கம். இதை நாம் நன்றாக அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு பிழை இல்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் மதிப்பெண்கள் பெறுவதற்கும் உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? அதனால் தொடர்ந்து பாருங்கள், இலக்கணத்தை நன்றாக அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மொழி வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.